புலவர் ஆதி ஐயா அவர்களை பற்றி இரண்டு வார்த்தைகள் என்று சொன்னார். ஒரு வார்த்தை அஞ்சாமை, ஒரு வார்த்தை ஆழ் புலமை. இந்த இரண்டு வார்த்தைகளில் அடங்கியவர் ஆதி. எத்தனையோ புலவர்கள் வாழ்ந்த மண் இது. ஆனால் அவரைப் போல் ஆழ்ந்த புலமை பெற்ற ஒரு புலவர் இங்கு எனக்கரிய தமிழகத்தில் இல்லை. அவ்வளவு ஆழ்ந்த புலமை. இன்றைக்கு மார்க்ஸ் உடைய இயங்கியலை பற்றி எல்லோரும் பேசுகிறார்கள். ஆனால் அந்த இயங்கியலின் ஊற்றுக்கண் தொல்காப்பியத்திலிருந்து கண்டெடுத்து அகழ்ந்தெடுத்து ஆராய்ந்துரைத்த ஒரு பெரும் மேதை புலவர் ஆதி அவர்கள். உலக சிந்தனையாளர்கள் இரு கூறாக பிரிக்கப்பட்டிருந்தார்கள். ஒரு கூறானவர்கள் பேதவாதிகள், இன்னொரு கூறானவர்கள் அபேதவாதிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதுக்கு முன்பு தமிழிலே ஒரு நூல் வந்தது, எல்லாரும் ஓர் குலம் என்ற ஒரு நூல். அது காரைக்குடி நவயுக பிரசுராலயம் வெளியிட்ட நூல். அந்த நூலில் இந்த சொற்களை கையாளுகிறார்கள். மார்க்சிய சிந்தனையை வடித்தெடுத்து வடித்து காட்டிய அந்த நூல் தினமணியிலே கட்டுரையாக வந்தது. அதிலே பேதவாதிகள் அபேதவாதிகள் என்று இரு சாரார். மனு, கௌடில்யன் முதலானவர்களெல்லாம் பேதவாதிகள். வள்ளுவரும் சித்தரும் புத்தரும் எல்லாரும் அபேதவாதிகள். அந்த அபேதவாத மரபினுடைய நீட்சியை மார்க்சியத்திலே காணுகின்றார் புலவர் ஆதி அவர்கள். மார்க்சியம் நமக்கு அந்நியமானதல்ல. நம்முடைய மூதாதை வள்ளுவன் தொல்காப்பியனும் சொன்ன ஒன்றினுடைய விரிவாக்கம் தான் மார்க்சியம் என்று அதை விளக்கிய ஒரு மேதை புலவர் ஆதி அவர்கள். அவருடைய கற்றல் என்பது எதையும் நுணுகி ஆராய்ந்து கற்கக்கூடிய கல்வி அவருடைய. அவருடைய அஞ்சாமையை பற்றி பேச வேண்டுமானால் அவருடைய அந்த ஆதி எண்பதிலேயே நாங்கள் ஒரு ஒரு செவ்வி ஒரு நேர்காணல் எடுத்தோம். அந்த நேர்காணலிலே குறிப்பிட்டிருப்பார். அவர் ஆசிரிய பணிக்கு வந்திருக்கிறார். அந்த உள்ளூரினுடைய ஒரு அந்த ஊராட்சி தலைவர் வந்து புதுசாக ஒரு பையன் ஆசிரியராக வந்திருக்கிறானாமே, அவனை கூட்டிக்கிட்டு வாங்குறாரு. இவர் போகலை. அப்புறம் இப்போ வராத கண்டு அவராக நேராக எந்திரிச்சு வகுப்பறைக்கு முன்னாடி வந்து வாடா இங்கே அப்படின்னு நான் கூப்பிட்டேன்ல, வாடா இங்கே என்று ஆசிரியராகிய புலவர் அவர்களை அழைக்கிறார். உடனே இவர் நிமிர்ந்து பார்த்து விட்டு வர முடியாது போடா அப்படிங்கிறார். அந்த ஒரு பெருஞ்செல்வாக்கு படைத்த அந்த பகுதியிலேயே ஒரு எல்லாராலும் மதிக்கத்தக்க ஒருவரை வர முடியாது போடா என்று அனுப்பினார்.
அவருடைய வாழ்க்கையில் எத்தனை ஒரு தடவை காவல்துறையில் கடும் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இவரை அடித்து துன்புறுத்தி கீழே அமர வைத்திருக்கிறார்கள். அமர வைத்து இருக்கிற போது சொல்ல அந்த இன்ஸ்பெக்டர் கேட்கிறான், க கடவுளுக்கு பொதுவாக சொல்றான், கடவுள் மேலே சத்தியம் பண்ணி சொல் அப்படிங்கிற அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றான். அப்போ புலவர் சொல்றாரு, நான் நாத்தழும்பேறிய நாத்திகன் அப்படின்னார். என்னடா நாத்தழும்பேறிய நாத்திகன் அப்படின்னா என்னடா அப்படின்னு கேட்கிற போது சொன்னார், கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று சொல்லி சொல்லி என்னுடைய நா தழும்பேறி விட்டது. கடவுள், நான் என்னுடைய மனச்சான்றின் அடிப்படையிலே பேசுபவன், நீ கூறும் கடவுள் எனக்கு துணை வராது என்று அடித்து பேசி அதிர வைத்தவர். ஒரு தடவை ஒரு அன்றைய கல்வி அமைச்சர் இங்கு வந்திருக்கிறார் கோவையில். கோவையில் வந்திருக்கிற போது தமிழுக்கு அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்று அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். உடனே இவர் எழுந்து, நீதான கல்வி அமைச்சரு, நீதான செய்யணும், எங்களுக்கு அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, அதையெல்லாம் நீ செய் என்று சொன்ன துணிச்சல் வேறு யாருக்கு வரும்? அஞ்சாமையும் ஆழ்புலமையும் நிறைந்த அந்த பெருமகன் பச்சை குழந்தையைப் போல், அதாவது அன்பிலே மழை தண்ணீர், அறிவிலே பெருநெருப்பு, ஆற்றலிலே சூறை காற்று, அப்படிப்பட்ட ஓர் அறிஞனை இழக்கக்கூடாத தருணத்தில் இழந்து விட்டோம். அவனை, அந்த மேதையை என்றும் நெஞ்சிலே ஏந்தி இருப்போம். நன்றி.
ஐயா ரொம்ப நன்றிங்க.